இன்னைக்கு பாருங்க, நம்ம சேனல் நண்பர்களுக்காகவே ரொம்ப ரொம்ப அதிகமான மருத்துவத்தன்மை கொண்ட ஆளி விதை தாங்க நம்ம எடுத்திருக்கிறோம். இந்த ஆளி விதை நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும், கண்டிப்பாக வாங்கிக்காங்க. ரொம்ப ரொம்ப கம்மி விலை தான். ஆனால் இந்த ஆளி விதை ஆண்களுக்கு செய்யக்கூடிய நன்மைகள்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அதிகங்க. சுத்தமாக உடலுறவின் மேலே நாட்டமே இல்லைனாலும் சரிங்க, இந்த ஆளி விதையை டெய்லியும் ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய டெஸ்டோஸ்டிரான் ஹார்மோன்கள் ரொம்ப ரொம்ப அதிகரித்து தாம்பத்தியத்தில் அதிக உணர்வையும் அதிகமான விரைப்பையும் தரக்கூடியது தான் இந்த ஆளி விதை. தொடர்ந்து இந்த விதையினுடைய மருத்துவத்தன்மைகளை பார்த்துடலாம். ஒரே ஒரு லைக்கை மட்டும் இந்த வீடியோக்கு போட்டுடுங்க. நம்ம சேனலை மட்டும் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணி வச்சுக்காங்க போதும். இந்த ஆளி விதையில ஒமேகா த்ரீ, நார்ச்சத்து, புரதம், ஆன்டி ஆக்சிடென்ட் இந்த மாதிரி பல சத்துக்கள் அடங்கியுள்ளது. இது நம்மளுடைய உடல்ல இருக்கக்கூடிய எல்லா நரம்புகளையுமே நல்லா பலப்படுத்தும். அதே மாதிரி இதை ரொம்ப அதிகமாகவும் சாப்பிடக்கூடாது. டெய்லியும் ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் நீங்கள் எடுத்துக்காங்க போதும். இதை நல்லா அரைச்சி இட்லி மாவோட சேர்த்து நீங்கள் சாப்பிட்லாம். அப்படி இல்லையா வெறுமனா கூட நீங்கள் சாப்பிட்லாம். ஆனால் எந்த வகையில் சாப்பிட்டாலும் சரி, ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் சாப்பிடுங்க. ரொம்ப ரொம்ப அதிகமான ஆண்மையை கண்டிப்பாக ஆண்களுக்கு அள்ளி தரக்கூடியது தான் இந்த ஆளி விதை. மேலும் இந்த ஆளி விதை நம்மளுடைய விந்தணுவில் உயிர் அணுக்களின் எண்ணிக்கையும் ரொம்ப ரொம்ப அதிகரிக்குங்க. உடல் எடையை குறைக்கணும்னு சொல்லி நினைக்கிற ஆண்களும் கண்டிப்பாக எடுத்துக்காங்க. இதை நீங்கள் கண்டிப்பாக ஒரு மாதம் சாப்பிட்டீங்கன்னா உங்களுடைய ஆண்மை பவர் என்பது ரொம்ப ரொம்ப அதிகரிக்கும். கண்டிப்பாக சாப்பிடுங்க.